எம்ஜிஆர் தொட்ட உயரங்களை வேறு யாரும் இந்தியாவிலேயே தொட்டதில்லை. முதல் 2.5 ஆண்டு கால ஆட்சியில் வந்துட்டு அவருக்கு நிர்வாகம் புதிது. சுற்றி ரொம்ப அற்புதமான இரண்டாம் கட்ட தலைவர்கள், அவருக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய நல்ல அறிவார்ந்த அமைச்சர்கள், படித்தவர்கள், அவங்களெல்லாம் வச்சுக்கிட்டார். அந்த முதல் முறை அவர் ஆட்சிக்கு வந்த பொழுது அவர் வந்து ஒரு தூய்மையான நிர்வாகம் தரணும் அப்படின்றது தான் அவருடைய பெரிய குறிக்கோளாக இருந்துச்சு. ஏன்னா ஊழல் புகார் குற்றச்சாட்டுகளை வைத்து கலைஞர் கருணாநிதி அவர்களை அவருடைய திராவிட முன்னேற்ற கழகத்தையும் வீழ்த்தி ஆட்சிக்கு வந்திருக்கிறார். எந்த அமைச்சர்கள் மீதும் ஊழல் புகார் வந்துடக்கூடாது. தொழிலதிபர்களை அவர் சந்திக்க தயங்கினார். அவர் ரெண்டு முக்கியமான நிகழ்வுகள் அந்த 2.5 வருஷ குறுகிய காலத்தில் நடக்குது. ஒன்று வந்து வந்த உடனே அவர் என்ன பண்றாரு, முன்னாடி திராவிட முன்னேற்ற கழக அரசு வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்ஸ்ன்ட்டு கர்ண பரம்பரையா பரம்பரை பரம்பரையா ஒரு குடும்பத்துக்கே சொந்தமான கிராம அதிகாரி அந்த பதவியெல்லாம் வந்து எடுக்கிறார். தீவிரமா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்குது. அது அவர் பண்ணதை சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் எடுத்துட்டு போறாங்க. எடுத்துட்டு போய் அதை சேலஞ்ச் பண்றாங்க. ஆனால் அவர் தான் இறுதியில் வெல்கிறார். அவர் கொண்டு வந்த அந்த புரட்சிகரமான மாற்றம் பல கிராமங்களில் அந்த பொறுப்புக்கு வர முடியாத தாழ்த்தப்பட்டவர்கள், பிற்பட்டோர், ஒரு ஜனநாயக பரவல் நடந்தது. வந்து அது ஒரு பெரிய விஷனரியா இருந்தார். அவருக்கு அதுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு தெரியல. பிஎஸ்சி மூலமா அந்த பதவிகளை, தேர்வாணைய குழு மூலமா அந்த பதவிகளை நிரப்புறதுக்கான ஒரு திட்டத்தை அவர் கொண்டு வந்தார். அதுதான் நடந்துட்டு இருக்கு. இரண்டாவது வந்து நல்லாட்சி தரணும்ட்டு எங்க பல இடங்கள்ல ஊழல் நடந்துச்சுன்னா அந்த மருத்துவக் கல்லூரி, பொறியியல் கல்லூரி அந்த அதிகாரிகளோடு கலந்து பேசி, கல்வியாளர்கள் அவர்களோடு கலந்து பேசி ஒரு ஓப்பன் டிரான்ஸ்பரண்டாக ஒரு ஒப்ஜெக்டிவான ஒரு தேர்வு முறையை அறிமுகப்படுத்துறாரு. அப்போ வந்து தேர்வு எழுதணும், அப்புறம் வந்துட்டு இன்டர்வியூ, இது ரெண்டும் கலந்த ஒரு முறையை கொண்டு வரார்.